நம்மதே வெற்றி, நம்மதே ஜெயம். நல்ல உஸ்பேச்சு விட்டுக்கிறேன். யாரு கண்டுக்காதீங்க அவனை. உஸ்பேச்சு விட்டுக்கிறேன். செத்துக்கிறவன் தெரியாது. மகாராஜா நம்மளுக்கு ஜெயம். மாமன் ஜெயிச்சுட்டாங்கோ, மாமன் ஜெயிச்சுட்டாங்கோ.
நம்மளுதான் ஜெயம்.
இன்னும் ரெண்டு அடி அடிச்சாலும் போயிடுவேன். எதுவும் போட்டு நெஞ்சு அடிச்சுன்னு கிடக்குறான். டேய் அட மூடுற பெரிய ரவடியாட்டுங்க பறையத்துக்கு. ஏன்னா ஐயா ஐயா கண்ணால பார்த்தேங்க, என் கண்ணால பார்த்தேன்.
கண்ணால அண்ணா
அந்த தர்மராஜன் அப்படி புக்கலாம் பாரு, கொளுத்தியாட்டி க்ளோஸ்.
அப்படி கச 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 கசக்கிட்டானா?
செத்தனே அதான் செத்தங்க.
இன்னைக்கு தான்டா சாப்பிடுற சாப்பாடு.
இதுக்கு மேல நான் பிய வத்தேன், பிய வத்தேன், இதுக்கு மேல நான் பிய வத்தேன்.
என் வஞ்சகத்தை வீழ்த்து விட்டார் மாமன்.
ஆ
சரி போகட்டும். ஆமா, செத்தது யாரு?
ஆ ஏன் உனக்கு தெரியாதாக்கா? அந்த தர்மமாயினா செத்து போய்க்கிறான், மாமன் மடிச்சிட்டு
அவன் யார் பங்காளி?
எங்கடா போய்க்கிறான்? எதனா மாமன்னு கேக்குற.
அவன் யார் எனக்கு? அந்த தர்மராஜ் யார் எனக்கு?
உனக்கு யாரு?
எதிரி பங்காளி.
பங்காளி.
யார் பங்காளி?
உன் பங்காளி, உன் பங்காளி,
யார் பங்காளி? யாரா?
உன் பங்காளி.
டாய் உன் பங்காளி.
என்ன என்னது? ஆ உங்க பங்காளி.
சரி, என் மகன் சத்துட்டான், தேவடியா பையன்.
ஆ
ஆமா, இப்ப மட்டும் வெற்றி தந்தார் மாமன். இந்த புரிய விட்டுக்கிறேன். ஏடா மாமா எது?
நம்ம என்னைக்கு நம்ம முழுசா பண்ணோம்?
ஐயோ மாமா, ஏடா மாமா,
ஆஹா எதரா மாமன்னா மாமன் என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டான், நான் போய் குடிச்சிட்டு வரேன்,
இந்த தருமனை மிதி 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 மிதிச்சு
ஒரு கொலையை பண்ணிட்டு நேரா வீட்டுக்கு வர மாட்டேன், போய் மகாராஜா கிட்ட சொல்லு,
கொலப்பணி மேல என்ன இருக்கும்?
ரத்தம் நான் நான் போய் குடிச்சிட்டு வரேன், மகாராஜா கிட்ட சொல்றேன்னு. அதால தான் அவசரமா ஓடி வந்தேன். பெரிய நதியில குளிக்க போய்க்கிறாரு.
என்ன நதி?
நக்கல்
டாய் எடா நக்கல்.
நக்கல் ஒகேனக்கல்.
என்ன நக்கல்? சரி,
எங்கே அவள் இங்கே மனம் தேடினேன் ஆவலாய் ஓடிவா.
சரி, எதிரி மாட்டி விட்டான்.
ஏ ம்
அவனை போய் பார்க்கணும்.
நீ நான் என்ன பண்ணிட்டேன்?
ஏய் இந்த தர்மராஜன், இந்த உலக மக்கள், இந்த தர்மராஜன் நீதியானவன், ஒரு குற்றம் அறியாதவன்,
ஆ ஆமா, நீதியானவர்கள், நேர்மையானவன், பொய் சொல்லாதவன் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
ஒன்று தெரியாத மக்கள்.
ஆமா.
டே தர்மா, நான் பெரியப்பா,
ஏய், நான் பெரிய பையன்டா.
என் அண்ணன் தம்பி ஆள்தான் நாட்டை கொடுக்கக்கூடாதா?
ஆமா. ஏ
தேவடியா பையன் கொடுக்கல.
ஏன்டா செத்த தேவடியா பையா?
ஏடா செத்த, ஏடா செத்து கிடக்கிற?
எதுக்குடா செத்துன்னு கிடக்குற? டேய் கண்டார் மொழி பையா, டேய் தேவடியா பையா, டேய் அப்பனுக்கு பிறக்காதவனே.
டே கண்டால் போய் பையா, டே தேவடியா பையா. அவங்க
இது அவங்க அப்பனுக்கு பிறந்தாங்களா?
இல்லை.
தர்ம யாருக்கு பிறந்தான்?
யமனுக்கு,
பீம யாருக்கு பிறந்தான்?
வாயுவுக்கு,
அர்ஜுன யாருக்கு பிறந்தான்? தேவன் நகல சபை யாருக்கு பிறந்தான்?
தேவேந்திரனுக்கு, மாடாடி மேய்ச்சவங்களுக்கு
அப்போ உங்க சித்தப்பனுக்கு அவங்க யாருமே சித்தப்பனுக்கு பிறக்கல.
பிறந்தா நாட்டை கொடுத்திருப்பேன். சித்தப்பாவுக்கு பிறந்திருந்தா நாட்டை கொடுத்திருப்பேன்.
ஆமா, கலர் கலரா பிறந்தவங்க.
ஞாயிறு திங்கள் செவ்வாய் போதை வசால வெளியீடு பிறந்தவங்க.
ஆமா ஆமா
நான் ஒரிஜினலா பிறந்தவன்.
ஆமா, உங்க அம்மா பொறுப்பா இருந்தப்போ. சரி,
என்னிடம் கொடேன் என்ற வார்த்தை
மாமி ஒகேனக்கல்ல குளிச்சுட்டு மெதுவா வரட்டும்.
வரட்டும்.
இன்னைக்கு செத்து இருக்கிறது யாரும் உங்க பங்காளி.
என் பங்காளி.
ஆனால் சாவுக்கு போகணுமா மாணவா? ஒரு பங்காளி தோஷம் எதிரியா இருந்தா கூட சரி, போறோம், ஒரு பிடி மண் போட்டு வரோம்.
ஏன்
பங்காளி தோசை வைக்க கூடாதுங்க.
பங்காளி தோஷம் போறோம்.
ஆமா ஏய்
டேய் தேவடியா பையா தர்மா,
தர்மா என் மண்ணு அப்படி போட்டு வரோம்.
என் மண்ணு நான் மேல போட்டு வந்துடுறேன்.
எப்பா அப்பெல்லாம் ஒரு கிளவி சாகிறதுக்கு இந்த உயிர் தூக்கு தூக்குள்ள ஊர் ஜனம்பரம் போய் தண்ணி விடுவாங்களே.
ஆ
ஏ கிளவி இது ஏன் தண்ணி குடிச்சிக்கோ, ஏ கிளவி இது ஏன் தண்ணி, அவங்க சொந்தக்கார போய் தண்ணி விடுவாங்க.
ஆ
அந்த தண்ணி விட்டு தண்ணி குடிச்சு தான் அவன் எழுந்து நடப்பான்.
ஏன்
எவன் உயிர் பிடிக்க வர்றது லேட்டாக வர்றது, அதுக்குள்ள பழச்சிக்கிறது.
சரி,
ஆனால் இப்போ எமனது வாகனம் மாற்றிட்டான்.
எப்படா
இப்போ அப்படிதான் அவனுக்கு வந்துருச்சு. அப்ப எருமைக்கடா மேல வந்தான்.
வரோம்
இப்போ கார்ல பைக்கில் வரான், ஒரே தூக்கம் ஆம்புலன்ஸ் வீட்டுக்கா வந்துருது.
நூறுல போய்
நூறுல போய் நூத்தி எட்டுல வந்துடுறான்.
அந்த மாதிரி தருமை.
அது வேலை முடிச்சு. இப்போ நம்ம பணத்துக்கு போறோம், சாவுக்கு போறோம், ஒரு பிடி மண்ணு போடுறோம்.
சரி,
ஆனா ஒண்ணு, அவன் சீலை கட்டிப்பான், பெட்ஷீட்டு போத்தி நிற்பான். தர்மராஜனுக்கு அதோ துணி மேலே போட்டுப்பாங்க. இதுல எவத்துக்கிறான்னா போய் தேடி பிடிக்கணும். வா பங்காளி சாவுன்னு தேடி பிடிச்சாலும் ஒரு குழியில ஒரு குழி மண்ணு போட்டு வரலாம்.
காரணம் தருமன் காட்டிலே கிடந்தவன்.
டா இங்க சீலை கட்டி பண்ணி.
தருமன்.
இந்த பெட்ஷீட் போட்டு
ஏ தர்மா
அப்படியேதான்.
இப்ப எழுத்து பார்த்தாங்க நாடகம்.
ஆ கொடுத்த இதையும் வச்சிருவானா? அதில் அது நேற்று இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் இவனே தான். எப்படி அப்பையும் படுத்துருக்கிறான் பாரு.
டேய் டேய் கண்டார் ஒளி பையா,
டே கண்டார் வலிப்பியா? யார் கண்டார் வலி?
அவன் அம்மா.
உங்க அம்மாடா?
ஆ எங்க அம்மா
சின்னம்மா.
தேவையாது
அப்ப நம்ம சொன்னோம். டேய் மானாடா, டேய் இதுடா, டேய் ஆறாவ, டேய் இதுடா மானாடா, மரியாதை போ.
யார?
நீ நான் அந்த தர்மனுக்கு சொன்ன கேட்டான் தேவடியா பையன். நீங்க அஞ்சு பேரு, நாங்க நூறு பேரு.
அஞ்சு நூறு தாங்க மாட்டடா.
தாங்கி வேடா தேவடியா பையா. டேய் தேவடியா கண்டா பையா, தாங்க வேடா.
யார்
இல்ல கேட்டவன் ஒத்துக்கினானா அந்த தர்மராஜனே ஏன்டா கேட்டு தேவடியா பையா, கண்டார் வழி பையா.
யார கேக்குற?
தான் நீ அவனு இதுல நேர்ல நின்று சண்டை போட்டதில்ல.
ஒரு காலம் நான் தருமனை அடித்ததில்லை.
இப்ப அடிக்கிறேன்,
அப்ப இவன் செத்துட்டான்.
இப்ப அவனை உதைக்கிறேன்.
இப்பதான்டா என் மகனை மெரிக்கணும்.
தான் ஓடு ஓடு.
இந்தா, வாடா.
ஆ ஓடி. எத்தனை அடி அடிச்சு தேவடியா பையா. தான் ஓடு.
இந்தா.
ஆடா ஓடி. தான் ஓடு. என் வயதாய் மேல தீர்ந்து போச்சுடா. மகாராஜா, டேய் வாங்க. இப்போ ஒரு விஷயம், அவன் மூஞ்சி திறந்து பிடிக்கிறேன்.
ஆ.
குப்புனி எச்சில ரப்ப வாயில் ஊத்திரு. எச்சில் சேர்த்து, எச்சில் சேர்த்து. இது எச்சில் உள்ள கேட்ட
ஆ.
பறிப்பிட்டு நாய் வேற போய் அவனை வாங்கி அடிக்கிறாங்க. இதுதான் எச்சில
ஆ.
பல்லு வேலை நாத்தடி. ஆ இருந்துட்டியா? அப்படியே வை. நான் போய் மூஞ்சி திறந்து பிடிக்கிறேன், கப்புடி துப்பிரு. அப்படியே வச்சுக்கோ.
உலகிலே நீதியானவன், ஒரு குற்றம் அறியாத தர்மன் என்று இந்த மக்கள் பேசுகிறீர்கள். அந்த தர்மன் இறந்து விட்டான். அவனை ஈனம் செய்கிறேன், மானம் செய்கிறேன்.
அந்த ஒன்றரை மூளை வயிறுங்கிறான் அந்த படுத்துன்னு. ரெண்டு ரெண்டு மூளை ஆகலாம், ஒன்றரை மூளை வயிறுங்கிறான் தேவையா பையன்.
ரேஷன் அரிசி பூரா தின்னு பண்ணாட்டு. ஆ வா. ஹலோ,
இதோ இதோ அவனமான செய்கிறேன், காரி துப்புகிறேன்.
ஓடியா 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 ஓடியா. ஐயோ ஐயோ மாமா, ஐயோ மாமா, ஐயோ. ஏய், பணத்தை போட்டு அமுத்தாத கேஸ் வரப்போகுது. கையடி போட்டு அமுத்தின்னு கிடக்கிற வகுத்த என்ன அவனுக்கு நான் பைத்தியமா பிடிச்சிருக்கு. கண்ணால் ஒன்று இன்னும் போ பணத்தை போட்டு அமுத்தின்னு கிடக்குறான். நம்மளாம் பணம் அடி வாங்காத கத்துக்கு இப்பெல்லாம் இது போட்டு வச்சிடறோம். இவன் போட்டு அப்படி அமுத்தின்னு கிடக்குறான்.
மாமா
ஏய், ஆ ஒன்னும் மாமி நம்ம வீட்டுக்கு வரான். செல்லுன்னு கூப்பிடுறான் என் பாவி மாமான்னு.
மாமா,
ஏய்
ஐயம் மாமாவே, பாவி என்ன செய்கிறேன் ஐயோ.
ஐயோ மாமாவே பாட சொல்லு.
என் மாமாவே மாமா,
நான் என்ன செய்கிறேன் ஐயோ. பாடலாமா பாடலாமா?
ஐயா அம்மா கையே மாமா நடுவழுத்தீரையோ.
ஐயோ ஐயோ
என் மாமாவே மாமா,
ஐயா நடுவோரிக்கு ஐயோ
அந்த பாவி தரும் மணாலே உன் சிந்தை கலங்கினியோ.
அந்த பாவி தருமனாலே
என் மாமாவே மாமா,
நான்
மாமா சிந்தை கலங்கினியோ. சிவன் பதிய சென்றாயோ.
மாமா சென்ற காலங்கினியோ சிவன் பதியே சேர்ந்தாயோ.
செந்த
பணம் எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். அதுக்கெல்லாம் போட்டு அழுத்துன்னு கிடக்கலாம்.
அப்படி போய் பேசு. அப்படி பேசாத. அடி வாங்கி அடி வாங்கி நான் தான் ஒடிச்சுக்கிட்டே கப்படி.
மாமா ஐயோ திருவுள்ளமே,
ஆமா
ஐயோ திருவுள்ளமே,
ஆமையா
எனக்கு ஆதி நாளையே
ஆமையா
எனக்கு தீர்ப்பா தோண முதலான பெரியவர்கள் எல்லாம்
ஆமையா
எனக்கு எத்தனையோ நீதியான வார்த்தை சொன்னார்களே தெய்வமே.
ஆமையா
இந்த படுபாவி துரியோதனன்
ஆமையா
இந்த பாடு மண்ணு மீது நான் ஆசை வைத்து
நான் ஆசை வைத்து
என்னுடைய நாட்டு மக்களையும்
இந்த நாட்டு மக்களையும்
என் உடன் பிறந்த தம்பிமார்களையும் எனக்கு ஆவிக்கு துணையான அறுபது பிள்ளைகளையும் பலமா இருந்து விட்டீரே தெய்வம்.
ஆமையா ஆமையா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பத்து தபா வருவான் வீட்டுக்கா.
எனக்கு கேஸ் பத்த வைக்க தெரியாது.
ஒன்னு நானும் வரானா நம்மளாம் பஸ் இப்படி பஸ் நிறுத்தணுமானா நம்ம போயிட்டு படிக்கிறது ஏறுவோம். இது பின்னால் போய் ஏறி இருப்பான். நல்லா
ஆமா
பாவம், இவன் இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. எத்தனை பேர் அவன் கண்ணில் செத்து நிற்கிறது சொல்லி பார்க்கலாம். இவன் நான் போய் எல்லாத்தையும் மடிச்சுட்டு வந்தாந்தே படுத்துன்னு கிடக்குறான்.
நீங்க முத்தாள நாம் உங்கள் வெட்டி முத்தாள மாமனுக்கு நாம் உங்கள் வெட்டி நாம் முத்தேரியா மாமனுக்கு நான் தேரு பண்ணி ஆமா நம்ம தெரியும் மாமாவை பிரியும் முன்னே நம்ம மூணாக மாமா பிரியும் அம்மா
ஏய், உப்புல ஒன்று இல்லையா? டீ பைத்தியமா இருந்துச்சோம்.
நாளாக
டீ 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 வேணாம், போய் போடா. எத்தனை டைம் சொல்லுவீங்க?
மாமா புகழ் வெட்டி
மனுஷன் தானே குடிச்சாங்க. இல்லை, மா கோவம் வர மாதிரி எத்தனை டைம் தான் வேணாம் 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 வேணாம்.
உனக்கு நான் தெரியும் மாமா உனக்கு நான் தேவைப்பட்டு நான் தெரியும் மாமா அது தெரியும் முன்னே நம்ம நாளாக மாமா பிரியும் மாமா.
இவனதான் ஆள் பெருசாகிறான்னு மலையாட்டம் அப்படின்னு தான் இவனும் போயிட்டான். யாரும் அனுப்புறது இதுல? ஐயா மகாராஜா, இன்னும் எப்ப மாமி வரப்போறானோ?
அம்மா
நல்லா நக்கு பாறை குட்டி மண்ணு. பாவம் அந்த பைத்தியம். இவனுக்கு அடுத்தது ஆள் இல்லை, சண்டைக்கு போறதுக்கு ஆள் இல்லை. இது வெளியே அனுப்பி ஒருத்தங்க கூட திரும்பி வந்ததில்லை. நல்ல வேலை நான் தப்பிக்கிட்டேன்.
இன்னைக்கு பாவத்தை ஒன்பது மணிங்காட்டிக்கு அடி வாங்கி இல்லை, இடுப்பே இல்லாத பீக்கல் போட்டு நடக்குது.
மகாராஜா, ம் எங்க கைசாக பண்றான் ஏதோ பாவம் பாரு. என்ன என்ன பார்த்து நான்
ஐயோ
ஆமா ஐயா, மாமா என்ன பண்ணான்?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
நானால் காவலன்
ஆமையா,
என் அன்பு மாமாவை என் ஆள வைத்த தெய்வத்தை
ஆமா ஆமையா. சிரிக்கிறானா அல்றானா?
வேற.
அட நீ மூடின்னு இருங்க,
எப்பா எழுப்பிவிட்டு பாய் கூடப்பா எனக்கு.
எழுப்பி விடுறேன் இரு.
அப்புறம் உங்கள் ஆட்டம் அப்புறம் பார்க்கலாம்.
நேற்று என் அண்ணாரும் மடிந்து விட்டார்.
ஆமா ஆமா, கர்ண மகாராஜன்.
அங்கு தேசாதிபதி எங்க அண்ணாரும் மடிந்து விட்டார்.
ஆமா, அதே இடத்துலயா?
அதே இடத்துல எங்க மாமாவை அமர்க்களமாக அடங்க செய்து விடுங்கள்.
ஆ, அப்படி ஆகட்டும் ஐயா.
அப்படியே சரி.
கால்.
<laughs>